உகந்த உபவாசம் அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும், நுகத்தடியின் பிணையங்களை நெகிழ்கிறதும், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும், சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும், பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறு ஏழு. உடல் சார்ந்த ஒதுக்குதலும் ஒடுக்குதலும் உபவாசம் என்றால் அது தவறென்கிறது திருமறை. பசியோடு பல மணி நேரம் இருப்பதை தாண்டி பசியால் துடிப்பவருக்கு உணவளித்தலே இறைவன் ஏற்கும் உபவாசமாகும். இருப்பதை கொஞ்ச நேரம் மாற்றி வைத்துவிட்டு திரும்ப அனுபவிக்கிறோம். அதை காட்டிலும் இருப்பதை இல்லாதவர்களோடு பகிர்வதிலே உபவாசம் புனிதமடைகிறது. கடவுள் முன் தோன்றுகின்றோம் என்பது தரித்திரர் முன், உறவுகள் முன் தோன்றுதலிலே வெளிப்பட வேண்டும். தரித்திரத்தினாலும் இயலாமையினாலும் ஆவலுடன் எதிர்பார்ப்பவர் முன் மறையாமல் இருப்பதே உபவாசம். கடவுள் தானியங்கி அல்ல, தன் அடியவர்களிலே இயங்குகின்றவர். இயங்க வேண்டிய அடியவர்கள் இருத்தலை மையப்படுத்தி நான் ஜெபிக்கின்றேன், நீங்களும் ஜெபியுங்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று தன் கையிருப்பை கரையாமல் பார்க்கும் தன் அடியவர்களின் உபவாசத்தை உபவாசமாய் அங்கீகரிக்கவில்லை. இங்கு உழைத்தல், கொடுத்தல், தோன்றுதல் இவையே கண்ணியமிகு உபவாசம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறில் அநீதிக்கு எதிரான போராட்டம், அநீதி கட்டமைப்புகளை உடைத்தல், அவிழ்த்தல், விடுதலையாக்குதல் இவைகளை கூட உபவாசமாக ஏசாயா நமக்கு குறிப்பிடுகின்றார். சாம்பலிலே படுத்திருப்பவனை தாண்டி தேவைப்பட்டால் எரிந்து சாம்பலாகிற சாம்பலாகி உரமாகிற உரமாகி செழிக்க செய்கின்ற வாழ்வியலிலே உபவாசம் வெளிப்பட வேண்டும். இத்தகைய உபவாசம் நம்மிலே மலர கடவுள் உதவி செய்வாராக. ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.